மறந்தோனா ரோஸ் அடிச்ச உறவுகளுக்கு அனைவருக்கும் நன்றி. அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க, கொண்டாடுவோம். நன்றி நான்.
நம்பாத நம்பாத இவனை நீ நம்பாத, மக்களை ஏமாத்தும் இவனை நீ நம்பாத. நம்பாத நம்பாத இவனை நீ நம்பாத, மக்களை ஏமாத்தும் இவனை நீ நம்பாத. மானமுள்ள தமிழர் மண்ணில் யாரும் இல்லையா? உன்னை போல ஆளையெல்லாம் விட்டு வைக்கலாமா? சூடு இருக்கா சொரணை இருக்கா சொல்லடா நீ சொல்லடா. மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கின்றாய் ஏனடா இது ஏனடா? கோட்டு சூட்டு போட்டு ஆட்டம் போட்டு நின்றாய், மக்கள் நலனை மறந்தின்று அலைகின்றாய் அலைகின்றாய். காட்டி கொடுத்த கயவர் படையுடன் சேர்ந்து வாரா தமிழா, உரிமை போரில் வென்றெடுக்க நீ ஒன்றாய் நில்லடா. வன்னி மைந்த பாட்டு அத காதில் கொஞ்சம் கேட்டு இவர நீ விரட்டு தமிழா, இவர நீ விரட்டு. வன்னி மைந்த பாட்டு அத காதில் கொஞ்சம் கேட்டு இவர நீ விரட்டு தமிழா, இவர நீ விரட்டு.
வில்லம்பு காட்டி இவன் வித்தைகளை காட்டுறான், செத்தவன் தமிழன் என்று கேலி பண்ணுறான், கொத்தடிமை நாங்கள் என்று கொக்கரித்து கத்துறான், பெத்த தாயே சாராயம் தந்ததென்கிறான். இழிவுகள் இனியும் தொடர்வதா தமிழா முடிவுரை எழுத முன்னேவா. இழிவுகள் இனியும் தொடர்வதா தமிழா முடிவுரை எழுத முன்னேவா. வன்னி மைந்த பாட்டு அத காதில் கொஞ்சம் கேட்டு இவர நீ விரட்டு தமிழா, இவர நீ விரட்டு. வன்னி மைந்த பாட்டு அத காதில் கொஞ்சம் கேட்டு இவர நீ விரட்டு தமிழா, இவர நீ விரட்டு.
ஆ.